என் உயிரான உயர்சாதி சத்திரியர் என சொந்தங்களே, நமது உயர்ஜாதி மாணவர் படை அமைப்பின் சார்பாக சத்திரியர் என மாவீரர் காடுவெட்டி குரு ஐயா அவர்களின் நினைவாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பசங்களுக்கெல்லாம் விளையாட்டு பொருள் கொடுக்குறோம். அதற்கு வந்து அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஸ்பான்சர் வழங்கின இந்த இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பங்களிப்பு வழங்கின மேகநாதன் வன்னியர் திருவண்ணாமலை மாவட்டம். இந்த நன்றி சொல்லி சொல்லிக்கிறோம். கண்டிப்பாக நமக்கு வரக்கூடிய நன்கொடை பூரா நம்ம சத்திரியரான மாணவர்களுக்கு மட்டும்தான் செலவு பண்ணுறோம். கிட்டத்தட்ட இந்த பேட்டோட மதிப்பு ஆயிரத்தி ஐநூறுரூவா தான் பேட்டோட மதிப்பு. கண்டிப்பாக நம்ம வசதிகளுக்கு தான் எல்லாமே நம்ம வந்து பார்த்திங்கன்னா பண்ணுறோம். நம்ம சத்திரியர் நம்ம உயர்ஜாதி சத்திரியர் மாணவர்களுக்கு மட்டும்தான் நம்ம எல்லாமே பண்ணுறோம். தம்பிக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆரம்பத்துலேருந்து எப்பவுமே நம்ம கூடவே இருப்பாங்க பசங்க, எப்பவுமே நம்ம மேலே ரொம்ப பாசமான பசங்க கண்டிப்பாக. அதனால் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக எல்லாமே நமக்கு எல்லாமே நம்ம வந்து கண்டிப்பாக நம்ம வசதிகளுக்காக.
நான் பேட் வாங்கி கொடுத்ததுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கேங்கண்ணா.
Thanks தம்பி, thank you. நம்ம பசங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம நம்ம காடுவெட்டி குரு ஐயா அவர்களின் கனவு வந்து பார்த்திங்கன்னா நம்ம சத்திரியர் நம்ம வந்து பார்த்திங்கன்னா அதிகாரம் ப பெறணும்.
அடுத்து என்ன?
அதுக்காகத்தான் நம்ம வந்து பார்த்திங்கன்னா எல்லாம் இது நாள் வரைக்கும் நம்ம வந்து பார்த்திங்கன்னா பாடுபட்டு வரோம். கண்டிப்பாக அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக நம்மளுடைய வரும் தலைமுறை வந்து பார்த்திங்கன்னா சமுதாய உணர்வோடு செயல்படுவோம். கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா நமக்கான உரிமைக்காக நமக்கான உரிமைக்காக நம்ம வந்து பார்த்திங்கன்னா போராடுவோம், பேசுவோம். எனக்கு என்ன இன்னைக்கு வந்து இவ்வளோ நேரம் காட்டில் வேலையாக இருந்துச்சு, அதனால வந்து பார்த்திங்கன்னா என்னால் ரொம்ப பேச முடியல. இல்லைன்னா வந்து பார்த்திங்கன்னா நம்ம கூட உங்கள் கூட எல்லாம் உங்களையெல்லாம் பார்த்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நம்ம பசங்களையெல்லாம் பார்த்து கண்டிப்பாக நம்ம அமைப்பு வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக எல்லாமே நம்ம எத்தனையோ பேர் பார்த்திங்கன்னா எத்தனையோ பேர் ஜாதி வெறியே இவங்க கூட வந்து பார்த்திங்கன்னா சேரக்கூடாது அப்படின்னெல்லாம் சொல்லி நிறைய பேர் நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா பண்ணுறாங்க. ஆனால் அதையெல்லாம் தாண்டி நம்ம பசங்க வந்து பார்த்திங்கன்னா எங்கூட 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 வந்து பார்த்திங்கன்னா நம்ம கூடயே இருக்கிறாங்க எப்பவுமே.
திரு
அந்த தம்பி வந்து பார்த்திங்கன்னா நம்ம யூடியூப் சேனலே நிறைய வீடியோஸ் பார்த்துருக்கலாம் நீங்கள்.
திருப்பதி திருப்பதி
நம்ம வந்து பார்த்திங்கன்னா என்னை வந்து பார்த்திங்கன்னா எத்தனை பேர் ஜாதி வெறியே இவங்க கூட வந்து பார்த்திங்கன்னா சேரக்கூடாது அப்படி இப்படின்னாலாம் நிறைய பேர் சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் அதையெல்லாம் தாண்டி நம்ம பசங்க வந்து பார்த்திங்கன்னா எப்பவுமே இன்னும் கொஞ்சம் பேர் வந்து பார்த்திங்கன்னா வெளியே போயிட்டாங்க, அவங்கெல்லாம் வருவாங்க. கண்டிப்பாக எப்பவுமே எங்கூடவே இருக்கிற தம்பிகளுக்கு எப்பவுமே கண்டிப்பாக நம்ம பசங்களுக்காக நம்ம கண்டிப்பாக வேணுங்கிறத நம்ம வந்து பார்த்திங்கன்னா பண்ணுவோம். இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வரக்கூடிய இந்த இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த நிதியோ இது இதெல்லாம் இல்லை, நம்மளுக்கு இந்த அன்பளிப்பு அந்த மாதிரியெல்லாம் இல்லை.
மூணு பேத்துக்கு ஒரு தனித்தனியா பேட்டு.
நம்ம இப்போ நம்ம சொந்தக்காரங்களுக்கு நம்ம பண்ணுறது அந்த மாதிரி தான் எனக்கு இதெல்லாம்.
ஒரே பேட்.
நம்ம சொந்தக்காரங்களுக்கு நம்ம வந்து பார்த்திங்கன்னா பேட்டு கொடுக்குறது அந்த மாதிரி தான் எனக்கு இதெல்லாம்.
யார் வீட்டில் வைக்க?
சூப்பராக இருக்குண்ணா.
Thank you தம்பி. பக்கமா
சூப்பராக இருக்குண்ணா.
thank you தம்பி.
சூப்பரா இருக்குண்ணா.
Thank you thank you. Bat
இது எவ்வளோண்ணா?
வந்து பார்த்தீங்கன்னா தம்பி ஆஃபரில் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரம் ரூபாய்க்கு வாங்கிச்சேன்.
ரெண்டாயிரம் ரூபா. எத்தனை ரூபாயா?
ம்
விலை வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா ஆன்லைனில் போட்டிருந்தாங்க. ஆனால் கடையில் போய் பார்த்தோம்னா இந்த ரேட்டுக்கு நம்ம வாங்கவே முடியாது. அன்றைக்கி போனோம்ல நம்ம அப்போ வந்து கடையில் ஊறப்பட்ட ரேட்டு சொன்னானுங்க, வாங்கவே முடியல.
விற்கிறீங்களா?
இருக்குல்ல விளையாடுறீங்களா?
ம்
இப்போ வேண்டாம்.
பால் இல்லையே,
ம்
பால்
விளையாடல வாங்க கையில்
இங்கெல்லாம் ஆகாதுண்ணா.
நான் செகண்ட் பேட்டிங்ண்ணா.
பம்பே வந்துரு. இங்கே அவன் ஆடுறேன்.
இந்தியாட
போனா குத்திக்கிட்டேன்.
இந்த மோட்டர் சொன்னா சொந்தம்.
ஓகேவா தம்பி? பிரிச்சுடாதீங்க ஸ்டிக்கரு, இப்படியே விளையாடுங்க சரியா?
ம் சரி.
இது இது எப்படின்னா இது காய்.
இல்லை இது பிரிக்க வேண்டாம், சும்மா அந்த இது வேண்டாம் வேண்டாம், காகிதம் இல்லை, அந்த இது பால் வந்து பார்த்தீங்கன்னா இதாகாமல் இருக்கிறதுக்கு. ஓகேவா?
ம்.
இந்தாங்க, இது கொஞ்சம்
இல்லை வச்சுக்க வச்சுக்க
என்ன பேல பே பேடத்துக்குள்ள போய் போட்டு வச்சுக்கோ.
பேட் உள்ள வச்சுக்கோங்க. சரி வாங்க.